போராடின சங்கத்தில் எங்களுடைய சங்கமும் ஒன்று, கோர்ட்டில் கேஸ் போட்டதில் எல்லாத்துலேயும் நல்லாவே ஸ்டே கொடுத்துருக்காங்க. மணல் வந்து அதிகமாக எடுத்ததுதாங்கிற மாதிரி ப்ரூவ் பண்ணிட்டாங்க. ஆனால் இப்போ என்ன ஒரு கஷ்டம்னா லோக்கலில்
ஒரு திருமங்கலூர் வரைக்கும் இங்கே ஒரு தண்ணி கொடுக்குறாங்க. அது ஏன் அப்படி கொடுக்குறாங்கன்னு சொன்னால், ஏற்கனவே கோயம்புள்ளிக்கு வந்து வல்லவாளை ராஜவாய்க்கால்ல இருந்து கோயம்புள்ளி மேல்பாகத்துக்கு மாத்திரம்தான் தண்ணி பாஞ்சிக்கிட்டு இருக்குது. பஞ்சமாசையிலேருந்து கோயம்புள்ளி மேல்பாகத்துக்கு மாத்திரம். இந்த ஆற்றுல மணல் எடுத்ததுனால தோப்பூர் கோயம்புள்ளி முரம்பு
இப்போ நாங்கள் கேஸ் போட்டது இங்க வாங்கி கோடிக்கணக்கில் லாபங்கள் அடிக்கக்கூடாது, காவேரி மணல்னால கோடீஸ்வரம் ஆகி கள்ளத்தனம் வரக்கூடாதுன்னு சொன்னமே தவிர காவேரி மணல் எடுக்கக்கூடாது, கிருஷ்ணராயபுரத்தில் மகாச வீடெல்லாம் கட்டக்கூடாதுன்னு.
யாருமே எடுக்கக்கூடாதுன்னு
இப்போ எங்களுக்கு மாயவரத்துலேருந்து யூனிட் லைசன்ஸ் இது வருது, ரெண்டு யூனிட் ரெண்டாயிரத்தி இரநூறுவா. ஆக எங்கேருந்தோ எங்கே வந்துட்டு இருக்கு. இங்கே லோக்கல் மாட்டு வண்டிக்காரர்கள் அவங்களுடைய தினப்படி கூலி தான் எடுக்கிறதும் நிறைய எடுக்க முடியாது. அது வந்து லோக்கல்ல இருக்கிற பில்டிங்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் ரெண்டு வீடு ஒரு வீடு அது முன்னேறும். ஆக காவேரியில் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னது அது அதர் மாநிலத்துக்கு போகக்கூடாது, அந்த இதுக்கு போகக்கூடாது. இங்க ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு வாங்கி அங்க பத்தாயிரம் ரூபாய்க்கு விற்கக்கூடாது, மூணு அடிக்கு வெட்டாம பதினஞ்சு அடி வெட்டு, இதெல்லாம் தான் நாங்க சொன்னமே தவிர காவேரி மணலை தொடக்கூடாதுன்னு சொல்ல அது எங்களுக்கே ஆபத்தா போச்சு. இப்ப நாங்க மணல் ஒரு ரெண்டு வண்டி கூட வாங்க முடியல. இது மாவட்ட ஆட்சியாளர் எங்கேயுமே அது உண்டு. எந்த கிரைசஸ்லயும் முந்தியெல்லாம் மாட்டு வண்டிக்கு மாத்திரம் ஸ்பெஷல் பர்மிஷன் கொடுத்துட்டு இருந்தாங்க, லைசன்ஸ் கொடுத்துருந்தாங்க. அதனால மாட்டு வண்டிக்கும் மணலுக்கு கொடுத்து அது யூட்டிலிட்டி வேணா மாவட்ட ஆட்சியாளர் அவர்ல இது மாதிரி பில்டிங் கட்டுறது ரைட்டு, அவனுக்கு நாலு கட்ட வண்டி மணல் கொடுக்கலாம் அப்படின்னு ஆர்டர் வாங்கி கூட கொடுக்கலாம். ஆனா அது மணலை இல்லைன்னு சொன்னா நாங்க மாயவரத்துல இருக்கிற கள்ள மணல்காரன்ட்ட வாங்கி கட்டிக்கிட்டு இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுறது. அதை கொஞ்சம் கவனிக்கணும்.
அதே மாதிரி அதில் நம்ம ஆர்சி டிவிஷனை வச்சு டோக்கன் கொடுக்க சொல்லி, ஜென்யூன் கேஸுக்கு டோக்கன் கொடுக்க சொல்லி கூட நம்ம அள்ளுறதுக்கு மன மன மன.
மாட்டு வண்டிக்காரங்க நல்லவங்களா இருந்தாலும்
அதெல்லாம் இங்கே கோர்ட்டு கோர்ட்டில் ஸ்டே கொடுத்துருக்குறாங்க. அதெல்லாம் இங்கே பேச வேண்டிய சப்ஜெக்ட் கிடையாதுங்க.
மாட்டு வண்டியில வந்து மணல் தெரியும். எல்லாரும் எங்க ஊர்ல போனதுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்?
முதற்கண் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த மாதம் என்னை மாவட்டம் நமது மாவட்டத்திலிருந்து மாநில வேளாண்மை ஆலோசனை குழுவுக்கு தேர்வு செய்து அனுப்பிய நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும் வேளாண்மை துறைக்கும் எனது விவசாயிகள் சார்பாக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். சென்ற மா சென்ற மாதம் இந்த இதே மாதம் பதினைந்தாம்
தெளிவாக சொல்கின்றேன் என்றால், திருச்சி மாவட்டத்துடைய ஆட்சியராக இருந்த ஜெயஸ்ரீ முரளிதரன் அவர்கள் சிஎம் ஆஃபீஸில் ஜாயின்ட் செக்ரட்டரியாக இருக்கிறார்கள்.
சரி சரி
அவர்கள் மூலமாக இந்த கோரிக்கை இந்த முன்னூற்றி பத்து முன்னூற்றி முப்பது கோடி ரூபாய் என்று சொல்கிறார்கள்.
சரி
அந்த திட்டத்திற்கு அவர்கள் தான் ஏற்பாடு செய்து அறிக்கை கொடுத்திருக்கிறார்கள்.
சரி, உட்காருங்க உட்காருங்க.
அப்படின்னு லிங்க் ஒன்றுன்னு பேர் வச்சாங்க. அந்த வாய்க்கால் இருந்து லிங்க் டூன்னு சொல்லி சோமூர் போட்டு வச்சாங்க.
மாதிரி வந்து மருந்து அடிச்சிருக்காங்க. அது பாராட்ட வேண்டிய விஷயம்.
ம்.
ஆனால் எல்லா ஊர்ல இருக்கிற தோட்டங்காடு எல்லாம் மற்ற பக்கத்தில் எந்த பக்கத்தில் வீடு இருந்தாலும் அந்த வீடுகளுக்கு வீட்டுக்கு உள்ளேயும் வெளியும் மருந்து அடிக்கணும். அடிச்சதுனா தான் அதை ஓரளவுக்கு நம்ம கட்டுப்படுத்த முடியும். ஏன்னா நம்ம சுத்தம் பண்ணுறதுனால மட்டும் அதை கட்டுப்படுத்தி போட முடியுமாங்கிறது எனக்கு சரியாக தெரியல.
சரி.
அதனால மருந்து எல்லாம் அடிக்கணுங்கிறது. ரெண்டாவது வந்து மணல் குவாரியை பற்றி இப்போ சொன்னாங்க அவங்க. இப்போ அரசு கூட நம்ம கரூர் மாவட்டத்தில் மூணு மணல் குவாரி அமைக்கிறதுக்கான ஒரு திட்டங்கள் வகுத்திருக்கிறதாக தகவல் பேப்பர் நியூஸ் தான் எங்களுக்கு.